அடிக்கடி தொலைபேசியில் உரையாடி கொண்டு இருப்போம் என்னுடைய படங்கள் சம்மந்தமாக என் தொடர்ந்து என்னை பேசிக்கொண்டே இருப்பார் நல்ல நான் நல்லா நினைக்கிற ஒரு திரையுலகத்தை சேர்ந்த ஒரு நண்பர் இந்த படம் நான் வந்து எடிட்டில் பார்த்துட்டேன் ஆக்சுவலாக மிக பிரம்மாண்டமாக வந்து இருக்கிறது இந்த அரசியல் எல்லாத்தையும் தாண்டி உலகத்தில் ஒரே ஒரு விஷயம் இருக்குது என்னென்னா வளர்ச்சிங்கிற பேரில் இந்த உலகத்தில் ஏற்படுகிற தொழிற்சாலைகள் எப்படி இன்னொரு மக்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்திற்கு எவ்வளோ பெரிய சேதத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறது தான் இந்த எல்லா இடங்களையும் நம்ம பார்க்க காண கிடைக்காத ஒன்று ஸ்டெர்லைட் ஆலை இருக்குது நிலக்கரி சுரங்க ஆலை இருக்கிறது அப்படின்னு நம்ம அந்த ஆலை இல்லாத ஒரு சென்னை போன்ற ஒரு நகரத்தில் இருக்கிற போது இந்த ஆலை இருக்கிற ஒரு நகரத்தின் அருகே இருக்கிற கிராமங்கள் அந்த விவசாய நிலம் எப்படி பாதிக்கப்படுகிறது என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக பிரம்மாதமாக பிரம்மாண்டமாகவும் உணர்வு இந்த படம் பேசுகிறது இதை தாண்டி எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்சது வந்து தமிழ் கௌதமன் தமிழை நான் மேடைக்கு அழைக்கணும்னு ஆசைப்படுறேன் தமிழ் தமிழ் வந்து சாரோட பையன் பிரமாதமாக பண்ணியிருக்கேன் அந்த படத்தில் ஒரு பெரிய நான் ரொம்ப நான் படம் பார்த்துட்டு சொன்னேன் உங்களோட உங்கள் பையன் போர்ஷனை ரொம்ப ரசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நான் வந்து இந்தியன் படத்தில் வந்து ஒரு ரோலுக்கு வந்து ஒரு பையன் வேணும் அப்படின்னு கேட்டப்ப வந்து சங்கர் சார்ட்ட சொன்னேன் இந்த மாதிரி வந்து கௌதமன் சாரோட பையன் இருக்கான் பிரமாதமாக பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எல்லாம் காமிச்சேன் அப்போ அவர் சொன்னார் ஹீரோ அறிமுகப்படுத்துறதுக்காக நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார் சங்கர் சார் படம்னா உடுறேன் சார் அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு ரொம்ப பிரமாதமாக நடிச்சு கொடுத்தா சார் வந்து பயங்கரமா பாராட்டினாரு சோ இப்ப இந்த படத்துல வந்து மிக பிரமாதமா வர்ற போர்ஷன் அவ்வளோ மண்ணும் மனத்தோட ரொம்ப பிரமாதமா அவ்வளோ அழகா இருக்கு இப்போ இப்ப இட்லி கடைப்படத்துலையும் பண்றான் விரைவில் ஒரு பெரிய தமிழ் மண்ணின் கதாநாயகனாக வருவதற்கான எல்லா கூறுகளோடு அந்த டெடிக்கேஷன் எல்லாமே இருக்கு சோ தமிழை நான் மனமாற வாழ்த்துக்கிறேன் இந்த படம் வெற்றி அடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நான் சத்தமாக பேசல மன்னிச்சோங்க ஸோ இங்கே இந்த இந்த படத்தில் வந்து எப்பவுமே என்ன சொல்கிற எனக்கு பாருங்கள் எனக்கு ஒரு பெரிய அறிமுகத்தை கொடுத்து பேச சொல்லிட்டாங்க இந்த படத்துக்கு இணைஞ்சதுக்கு வந்து மிகப்பெரிய காரணம் என்னன்னு அவர் எனக்கு ஒரு நண்பர் அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு வச்சுன்னா நான் மதுரையில் நாடோடிகள் தூன்னு ஒரு படம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு மிகப்பெரிய போராட்டம் தூத்துக்குடியில் அந்த போராட்டத்தில் என்னுடைய இருந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க இப்போது நான் அங்கே போயிட்டேன் போனதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட யார்கிட்டையுமே பேச முடியலை யாராவது ஒரு தோல் கிடைக்காதான் நம்ம பேசுகிறதுக்கு ஏன்னா நம்ம அங்கே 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 போய் நிற்கிற போய் யாரையுமே பார்க்க முடியலை பக்கத்துல நெருங்க முடியாத ஒரு நிகழ்வு பேசுறதுக்கு ஆள் இல்லை தோல் கொடுத்து அழுதுறதுக்கு ஒரு தோல் கூட இல்லைங்க அந்த நேரத்தில் முத முதல்ல வீறி பீரிட்டு வந்த ஒரே ஒரு ஆள் அப்படி யாருன்னா நம்ம கௌதமன் சார் தான் ஸோ யாருமே இல்லாத நேரத்தில் திடீர்னு இப்படி ஒருத்தர் வந்து நிற்கிறார் அப்படிங்கிற எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு என்னென்னா கௌதம் சாட்டு நானும் அவரும் பழைய ஒரு இருபது வருஷம் கேப் இருக்கும் திடீர்னு வந்து நின்னார் மிகப்பெரிய ஒரு போராளி தான் எப்போவுமே உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறவரு தான் சண்டை காட்சி கூட அவரே வடிவமைக்கிறதுக்கு முழு முயற்சி அரங்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏன்னா அவருடைய அந்த போராளித்தனம் எல்லா விஷயத்துலையும் இருக்கும் அதாவது தமிழ்நாட்டில் எந்த மூலையில் எந்த விதமான போராட்டங்கள் இருந்தாலும் மக்களுக்கு எதிராக எந்த விஷயம் நடந்தாலும் உடனே நிற்கிற ஒரே போராளி அவராக தான் இருப்பார் டக்குன்னு உடனே வந்து நிற்கிறதில்ல எனக்கு அந்த விதத்தில் மிகப்பெரிய பெருமை இந்த படத்தில் நான் ஸ்டண்ட் இயக்குநராக ஒர்க் பண்ணேன் அவருக்கும் சரி அவருடைய புதல்வன் தமிழுக்கும் சரி ஒர்க் பண்ணோம் ரெண்டு பேருமே மிகப்பெரிய டெடிக்கேட்டட் டெடிக்கேட்டட்னா என்னென்னா அந்த படத்துக்காக எவ்வளோ வேலை செய்யணும் இப்போ சார் சொன்ன மாதிரி அவருக்கு ஆயிரம் பேர்கள் முதலீட்டாளர்கள் இருந்தாங்க எனக்கு தெரிஞ்ச ஆயிரம்லாம் ரொம்ப குறைச்சல் இன்னும் வருங்காலங்களில் நிறைய லட்சாதிபதியாக லட்சாதிபதியான மக்கள் வந்து நிறைய பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றியையும் என்னோட மனமாக இருந்த வார்த்தை வணக்கம் இங்கே வந்திருக்க எல்லாேருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் அன்பான வணக்கம் அண்ணன் இருக்கும்போது இங்கே நிறைய பேச முடியாது அதனால் நான் சீக்கிரம் போயிடுறேன் ஒரே ரெண்டே வார்த்தையில் முடிச்சுக்கிறேன் கௌதமன் சார் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒரு அழகான ஒரு எளிமையான ஒரு மனசு நண்பர் ஸோ அவர் தான் இதுக்குள்ளே என்ன வர வச்சுது அவர்னால இன்னொரு ஒரு ஒரு அழகான ஒரு நண்பர் எனக்கு கிடச்சிட்டார் அருமையான நண்பர் நம்ம கிருஷ்ணமூர்த்தி சார் ப்ரொடியூசர் அவர் ஒன் ஆஃப் த புரொடியூசர் கிருஷ்ணமூர்த்தி சார் ஸோ சார் வணக்கம் சார் ஸோ அவ்வளோதான் இதுக்கு மேலே அண்ணன் இருக்கும்போது நான் நிறைய பேசலை ஏன்னா அண்ணன் கூட அண்ணன் டைரெக்ட் பண்ணப்படும் நான் பண்ணேன் அது மட்டும் சொல்லிவிட்டு ஓடிடுறேன் நான் அண்ணன் கூட வாழ்த்துக்கள் தம்பி இந்த மாதிரி வாழ்த்துக்கள் படம்லாம் பண்ணேன் அப்போ நான் பாட்டில் அண்ணன் கூட அந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது நான் பாட்டில் உட்காந்துட்டாங்க உட்காந்துட்டு அந்த ப்ரொடக்ஷனில் சாப்பாடு போடுவாங்களே அவருக்கு போய் அந்த ஒயிட் சட்னி கொடுங்கண்ணே டேய் என்னடா அப்படின் அண்ணே என்னடா அது என்ன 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 என்னண்ணே ஏய் தேங்காய் சட்னின்னு சொல்கிறானே ஐயோ ஐயோ அப்புறம் அந்த க்ரீன் சட்னி கொடுங்கண்ணே திருப்பி என்ன ஒரு பார்த்தர் அண்ணே அப்புறம் புதினா சட்னி சொல்கிறாரு சரி அதனால் அண்ணன் இருக்கும்போது நான் நிறைய பேசுகிறது தவறு ஸோ அண்ணன் கிட்டே நிறைய தமிழ் வார்த்தைகளை நான் கற்றுக்கிட்டேன் அண்ணனோட எதுவாக இருந்தாலும் நான் பார்ப்பீங்கன்னா அந்த தமிழ் வார்த்தைகளுக்காக தான் ஸோ நான் நிறைய பேசல நன்றி வணக்கம் தேங்க் யூ அனைவருக்கும் வணக்கம் மேடையில் உள்ள பெரிய பெரிய ஜாம்பவங்கள் அவங்களுக்கும் வணக்கம் நான் அதில் வரும் நன்றி தான் சொல்லணும் டைரக்டர் கௌதம் சாருக்கும் தினேஷ் மாஸ்டருக்கும் தினேஷ் மாஸ்டர் கோரியோகிராஃபி பண்ணி நான் ஒரு பாட்டு ஆடிப்போம் நானும் ஜானி மாஸ்டரும் மாஸ்டர் ரொம்ப நன்றி அதாவது நாங்களாம் குரூப் டான்ஸராக ராஜ மாஸ்டர்லாம் ஆடும்போது அந்த ஒரு நினைவை திருப்பி எடுத்துகிட்டு வந்து திருப்பி அந்த கரகத்தை எடுத்து வந்து இப்படி ஒரு பாட்டை ஜீவி கிட்டே வந்து டைரக்டர் வாங்கி பாடலாம் ஒவ்வொரு பாட்டுமே அதிருது அதுக்கு ஜீவிக்கு ஒரு பெரிய பாராட்டை சொல்லணும் ஏன்னா எல்லா பாட்டுமே உணர்ச்சி விஷயமாக இருக்குது தினேஷ் மாஸ்டர் அவர் எல்லா எல்லா ஹீரோ இதுக்கெலாம் கோரியோகிராஃபி பண்ணியிருக்கும் போது நாங்கள் ஜானிவாசெலாம் ரொம்ப அந்த பாட்டை வந்து என்ஜாய் பண்ணி ஆனோம் அது விஷுவலாக இப்போ பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த ஒளிப்பதுவும் சரி எனக்கு அப்பப்போ இங்கிலீஷ் வர்றது டைமாக இருக்குது அதுக்கப்புறம் தான் நன்றி மற்றான் தேங்க்யூ தேங்க்யூ நன் நன்றி ஸோ மச்